Hi friends, this is Uma. So இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டிலையே வந்து பார்த்திங்கன்னா ஹோம் மேடாக வந்து தயாரிக்கிற ஒரு சத்தான உருண்டை, சரிங்களா? அதுதான் வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஹோம்மேடு வந்து உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலில் இருக்க மெயில் ஐடி ஓம் சரவணபவ த்ரீ சிக்ஸ் எயிட் அப்படின்னு இருக்கும். அந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நம்ம என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே தயாரிக்கிறது தான். ஸோ வந்து இது எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் மேடு தான், ஓகேங்களா? வித்தவுட் எந்த ஒரு கலப்படமும் இருக்காது. ஸோ எக்ஸ்ட்ரா ஏதாவது கெமிக்கல் அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம பாரம்பரியமாக வந்து பெரியவங்க வந்து எப்படி பண்ணுறாங்களோ அதே உருண்டை தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எது எதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பொருட்கள் ஆட் பண்ணி இந்த உருண்டையை நம்ம செஞ்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எள், நிலக்கடலை, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா முந்திரி, அதுக்கப்புறமா மண்டை வெல்லம். ஸோ இந்த ஏழு பொருளை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்தான உருண்டை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஒன்று சாப்பிட்டா கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன் மந்த் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கெடுறதுக்கு சான்சஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினதுக்கப்புறமா இதை வந்து ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். பட் வந்து இது கொஞ்சம் ஒரு காத்தோட்டமான இடத்துல வந்து காற்று படுற மாதிரி வைக்கணும். ஸோ ரொம்ப டைட்டாக வந்து மூடி வைக்கக்கூடாது. ஸோ இந்த பொருளை வந்து எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஸோ இப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் வந்து மிக்சடாகி தான் வந்திருக்கு. ஸோ நாம் வந்து இங்கே வந்து ஹோம்மேட் வந்து பண்ணுறோம். ஸோ இது பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து வாங்கி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம வழக்கம் போல் திருப்புகழோட டிஸ்கஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thank you, bye bye all.